Andhiyur பகுதியில் உள்ள ஏரிகளுக்கு வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து தண்ணீரை எம்எல்ஏ திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வரட்டுப்பள்ளம் அணை அமைந்துள்ளது. அணை அதன் முழு கொள்ளளவான 33.46 அடியில் இருந்து 33.7 அடி நீர் இருப்பு உள்ள நிலையில் தமிழக அரசு உத்தரவின் பேரில் பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு இன்று எம்எல்ஏ அந்தியூர் ஏஜி வெங்கடேச்சலம், விவசாயிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள் திறந்து வைத்தனர். வரட்டுப்பள்ளம் அணையிலிருந்து தண்ணீரானது பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளான கெட்டி சமுத்திரம் ஏரி, அந்தியூர் ஏரி, பிரம்மதேசம் ஏரி, வேம்பத்தி ஏரி மற்றும் ஆப்பக்கூடல் ஏரி உள்ளிட்ட 5 ஏரிகளுக்கு மொத்தம் 28.94 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தேவைக்கேற்ப 15 நாட்கள் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இந்த தண்ணீர் திறப்பு மூலம் நேரடியாக மறைமுகமாகவும் 3000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன.